ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பார்ந்த நேயர்களே, ஆக்சுவலாக 2 o'clockன்றது கொஞ்சம் டிலே ஆகிட்டது, அதனால் சாரி அபவுட் that. கொஞ்சம் இருங்க, டிண்ட் பண்ணி வைப்போம். Yeah, so orientation locked, rotate device back. Yeah, so yeah, so யாரெல்லாம் இப்போ லைவ் செஷன்ஸ்க்கு இருக்கீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா ஒரே நிமிஷம் நண்பர்களே. இப்போ தலைகீழ இருக்கா, ஒன் செகண்ட், இது என்ன பண்ணுறது? யா, ஓகே. நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்த அந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பார்ந்த நேயர்களே, டிலேக்கு தயவு செஞ்சு சாரி. சரியா? காலையிலேருந்து சில கன்ஃபியூஷன் ஆக்சுவலாக, அதனால் 2 o'clock போடுறதுக்குள்ள 12 o'clock போட்டாங்க. ஸோ அதனால் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இந்த டிலேடாக வந்ததுக்கு சாரி. ரொம்ப டிடிஎஸ் ஒர்க்குங்க, வரிசையாக சுற்றிட்டே இருக்கும். அது மாதிரி ரைட். இன்றைக்கி சப்ஜெக்ட் வந்து டேரெக்டாக சப்ஜெக்டில் போயிடலாம். இன்றைக்கி ஜாதகம்லாம் பார்க்கல. ஸோ யாருமே வந்து ஜாதகம் சம்மந்தமான கேள்விகள் எதுவும் கேட்க வேண்டாம். ஸோ தோஷங்கள், தோஷம்னா இப்போ நம்ம சொல்லலாம், என்ன தோஷம் என்ன பண்ணிரும் அப்படின்னு நினைக்கலாம். ரேஷ்மா நிஷா ஓம் சிவ சிவ ஓம். குருவேஷன் வணக்கம் ரேஷ்மா நிஷா. அன்னைக்கு நம்ம பார்க்கலாம்னு நினச்சோம், நீங்கள் வரேன்னு சொல்லியிருந்தீங்க, வர முடியல. எனிவே உங்களுக்காக வச்சுருந்த பப்பி வந்து that is like dog puppy வந்து வேறு முக்கியமான ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாச்சு. Rajalakshmi madam good afternoon sir. Good afternoon ma'am. உங்களுக்கு that is like எவ்வளோ நேரம் கழித்து போட்டாலும் ரெகுலராக சில பேர் வரக்கூடியதுக்கு ரொம்ப நன்றி. Sivayani Sivaraman madam good afternoon. Good afternoon. சாப்பிட்டீங்களா? வாராகி பிக்சர் ரெடி ஆகிடுச்சாண்ணா? நான் இன்னும் சாப்பிடல தம்பி, இன்னும் கொஞ்சம் முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். எனிவே என்ன வாராகி ஓகே, நம்மளுடைய மகாவராகி, ரொம்ப நன்றி தம்பி. நம்ம டீம் மெம்பர்ஸ் யார் லைவ்ல இருக்கீங்களோ ஸோ வந்து அவங்க நோட் பண்ணிக்கோங்க. நம்ம மகாவராகி பீடத்தோட that is like picture கேட்குறாங்க. ஸோ அதை ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம முருகன், அதே மாதிரி விநாயகர் ப்ளஸ் வந்து மகாவராகியோட சேர்ந்தாப்புல நம்ம ஃப்ரேம் பண்ணி கொடுப்போம் நம்ம நேயர்களுக்காக. Thank you mister Anandan, remind பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வெரி சூன் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி Swaminathan good morning sir. Good morning. Sivayani Sivaraman good afternoon sir. Good afternoon Sivayani Sivaraman madam, thank you. So வந்து இப்போ தோஷங்கள் என்ன பண்ணும் சில பேர் கேள்வி கேட்பாங்க, சரியா? அதாவது சஞ்சித கர்மால பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு உள்ள அமைப்பு. சஞ்சித கர்மானா என்ன? நம்ம போன ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்கள், அது என்ன அமைப்பு இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு ஜாதகமே அமையும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. அப்போ போன ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, சில பேரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வகையான ஒரு இது இருக்கும், ஏதோ ஒரு தொடர்பு இருக்குமோ, ஒரு that is like ஒரு அது அட்ராக்ஷன் தியரின்னு எடுத்தால் அட்ராக்ஷன் தியரின்னு எடுத்துக்கலாம், அன்புன்னு எடுத்தால் அன்புன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அந்த ஆன்மாவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு புரியும். அதே போல தான் நம்ம வந்து என்ன போன ஜென்மத்தில் பாவங்கள் செய்தோமோ அதற்குள்ள பலன்களை நாம் அனுபவிக்கத்தான் வேணும். அது மட்டும் இல்லை, இந்த ஜென்மத்தில் அது பேர் போன ஜென்மம்ன்றது பேர் வந்து சான்ஸ்கிரிட்டில் என்ன சொல்லப்படுதுன்னா சஞ்சித கர்மான்னு சொல்லப்படுது. சரியா? அப்போது பிராரப்த கர்மாங்கிறது இந்த ஜென்மத்தை பற்றி உள்ள விஷயங்கள். சரியா? அப்போ இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் வந்து அது ரொம்ப தாக்கத்தை கொடுக்குமான்னா அது சில பேரோட ஜாதகத்தை பொறுத்து அந்தந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கிறாங்கன்றதும் உண்மையே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு வீக்கில் நடந்த ஒரு முக்கியமான சில நிகழ்வை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு புரியணும், நல்ல எண்ணத்தில் நீங்களும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதாவது இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி, க்ளோஸான ஃபேமிலி. அந்த க்ளோஸான ஃபேமிலி வந்து என்ன தப்பு பண்ணாங்க, தப்பு நான் சொல்கிறத புரிஞ்சுங்க, தவறுன்றது தெரியாமல் செய்கிறது, தப்புன்றது தெரிஞ்சு செய்கிறது. இதை நான் ஒரு உங்களோட பதிவுக்கு சொல்கிறேன். அப்போது ஸோ வந்து என்னன்னா, அப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஒரு தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா, அந்த கணவர் வந்து மனைவியோட பேச்சை கேட்டு அவங்களை ஈன்றெடுத்த தாயை, நான் சொல்கிறது புரியுதுங்களா, அவர்கள் ஈன்றெடுத்த தாயை அநாத ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்தாங்க. அவங்க வீட்டில் ரெண்டு பசங்க, சரிங்களா? ரெண்டு பசங்கன்னா ரெண்டு பையங்க. ரெண்டு பையங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஒய்ஃப் சொன்னாங்க, அதாவது அந்த ஒருத்தர் மூத்தவரோட ஒய்ஃப்க்கு வந்து உடம்பு ஃபுல்லாக ஆப்ரேஷன், சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா நடக்கக்கூட முடியாது. அது மாதிரி அவங்களுக்கு கை பிடிக்கணும், கால் பிடிக்கணும், இந்த மாதிரி. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்க்க